எப்படி இருக்கு சிஸ்டர்?
ஆபரேஷன் நடக்குது.
சிஸ்டர், ஆபரேஷன் தியேட்டர் எங்க?
First floor.
வாங்க.
இத கவுண்டர்ல கொடுத்து பணம் கட்டுங்க.
அந்த அரக்கிய நான் மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சப்போ ஏமா அவன் அடிச்சான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. இப்ப அவளுக்காக எவ்வளவு செலவு பண்றாரு பாரு.
இந்தாங்க, அவ இந்த ஊருக்கு வந்தப்பவே நான் சொன்னேன், நான் பயப்படுற மாதிரியே நடக்குது. உங்க பொண்ணு கால் உடஞ்சைனோ வயிறு வந்துச்சுனோ பணத்தை எல்லாம் செலவு பண்ணீங்க. சொன்னேன்ல, இந்த வீட்டை சுடுகாடாக்கிடுவேன். ஆனாலும் அவன் என் பணத்தினால எப்படி உருப்படுவான்னு நான் பாக்குறேன், எப்படி பொழப்பான்னு பாக்குறேன். நான் சொல்றேன், அவன் சாவறான்.
I'm sorry.
எதுக்கு?
இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நீங்க போக சொன்னாலும் போயிருக்க மாட்டேன். என் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாத்திருப்பேன்.
It's all right.
என்ன பாட்டிமா அப்படி பாக்குறீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன்னா? இல்லைங்க, அவங்களே விட்டுட்டாங்க.
கேஸ கூட வித்ட்ரா பண்ணிட்டாங்களா?
போலீஸ் கஸ்டடியில இருந்தா என்ன கொலை பண்ண முடியாதுல்ல?
சூரி, சாவு கூட உங்களுக்கு ஜோக்கா இருக்குல்ல?
எனக்கு இல்ல, என்ன கேடயமாக்கி உங்களை கொலை பண்ண திட்டம் போட்டானே அந்த முத்துகிருஷ்ணனுக்கு தான் சாவுன்னா ஜோக்.
என் பேத்தி ஆரோக்கியமா ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு போறதும் அந்த மோசக்கார முத்துகிருஷ்ணன் ஹார்ட் அட்டாக் ஆகி ஆஸ்பத்திரிக்கு வர்றதும் ஒரே நாள்ல நடக்கணும்.
வணக்கம்மா.
வணக்கம் தம்பி. இவ்வளவு பெரியவங்க நீங்க கூட என் பேத்தியை பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க. பாத்தீங்களா தம்பி, எந்த சண்டாள பையன் செஞ்ச வேலையோ என் பேத்திக்கு இப்படி ஆயிடுச்சு. அடுத்த ஜென்மத்துல அவன் எருமையா பிறக்கணும், பன்னியா பிறக்கணும், அவனை கட்டையில வச்சு எரிக்கணும்.
ராங் பர்சன் இருக்கும்போது வந்துட்டுமோ?
இல்லைங்க, ராங் டைம்ல வந்துட்டோம்.
மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக மறுபடியும் நீங்க பூர்ண ஆரோக்கியத்தோட சீக்கிரம் வெளியே வரணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
மக்களுக்கு சேவை செய்யறது இருக்கட்டும், ஒரு சில பேருக்கு சேவை செய்யறதுக்கு கண்டிப்பா வருவேன்.
டைம் மட்டும் இல்ல, இடமும் சரியில்லை. வாங்க போலாம்.
நினைச்சேன். நாங்க வர்றோம்.
வரேம்மா.
வணக்கம் சார்.
என்னையா ஏஎஸ்பி போய் பாத்தியா? எப்படி இருக்கு அவங்களுக்கு?
நல்லா இருக்காங்க சார். சீக்கிரம் டியூட்டில கூட ஜாயின் ஆயிடுவாங்க.
பின்ன என்ன, இனி அவங்க வாழ்நாளெல்லாம் வீல் சேர்ல தான் சர்க்கிள் சொல்றாரு.
சொல்லட்டும் சார். புலி கால்ல முள்ளு குத்திக்கிட்டா மரத்து மேல இருக்கிற குரங்கு கூட பெருசா அதிகாரம் செலுத்த பாக்கும். எனக்கு தெரியாம தான் கேக்குறேன், இவங்க எல்லாருக்கும் அவங்க எதுக்கு சார் அந்த வயித்தெரிச்சல்? நம்ம எல்லாருக்கும் டிஏ டிஏ எல்லாம் கரெக்டா வாங்கி தர்றாங்கன்னா அவங்க ஏஎஸ்பி ஸ்டேட்டஸ மறந்து நம்ம எல்லாரோடையும் கலந்து நம்ம கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறாங்கன்னா அந்த புண்ணியவதி வந்த அப்புறம் தானே சார் இந்த டவுன்ல போலீஸ்னா ஜனங்களுக்கு ஒரு மட்டு மரியாதை கௌரவம் நம்பிக்கை எல்லாம் வந்தது. இந்த சர்க்கிள் மாதிரி திருட்டு ராஸ்கல்.
என்னடா வளர்ற?
அம்மா!
நான் ஸ்டேஷன்ல இருக்கேனா இல்லையான்னு தெரியாம டியூட்டி செய்யற நீங்க நேர்மையானவங்க, நான் திருட்டு ராஸ்கல், அப்படிதானே? சொல்லுடா.
ஆமா சார்.
சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா.
என்ன இது பெரியவருங்கிற மரியாதை இல்லாம?
ஏய், போடா. எவனாவது வாய் திறந்தீங்க தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன் ராஸ்கல். சொல்லு, சொல்லு. ஏய், ஏஎஸ்பி குணமாகணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறீங்களா? அவ திரும்பி வந்தா என்ன ஒரு ஆட்டு ஆட்டுவான்னு கனவு காண்றீங்களா? ஏய், வைஜெயந்தி நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிஸ்மிஸ் ஆயிடுவாடா. ஏன் தெரியுமா? Handicap, handicap, handicap. ஏய், அந்த இடத்துக்கு புது ஏஎஸ்பியா எங்க முத்துகிருஷ்ண சாரோட ஆள் வர போறாரு. இனி நான் வச்சதுதான்டா சட்டம். ஏய், இங்க வா. பாரிஜாதம் வீட்டுல புது பருவம் ஒண்ணு இருக்கு, அவளை இங்க கூட்டிட்டு வா. போ. என்ன பாக்குற? பிளீஸ் போங்க சார். ஏய், ஜாகிரத, ரிக்ஷால கூட்டிட்டு வா.
யோ கோபால் செட்டி.
அம்மா, என் பேரு சுவாமிம்மா, சுவாமி செட்டி இல்ல.
ஏதோ ஒண்ணு, அந்த கூடி இங்க வை. ஏமா மருந்து குடிச்சிய?
இந்தாங்கம்மா.
அம்மாடியோ, என்னது ஆப்பிள் வாங்க போய் மாதுளம்பழம் வாங்கி இருக்கே.
அம்மா, சுவாமிய செட்டி ஆக்கிட்டீங்கல்ல, அதாட்ட ஆப்பிள் வாங்க போய் மாதுளைய வாங்கிட்டீங்க. ஒரு வார்த்தை சொல்லட்டுமாமா? உங்களுக்கு கிருத்திரம் அதிகம் ஒத்துக்கிறேன், கோவம் அதிகம் ஒத்துக்கிறேன், ஞாபக மறதியும் அதிகம்.
ம், இந்த விஷயத்தை என் பேத்தி எப்பவோ சொல்லிடுச்சு.
நோ நோ, உட்கார். அம்மா வைஜெயந்தி, நீ ஒரு சின்சியர் ஆபீசர். உன்னால இந்த ரேஞ்சுக்கும் எனக்கும் பெரிய புகழ் வரும்னு ஆசைப்பட்டேன். உன் வாழ்க்கை இப்படி ஆயிடும்னு நினைக்கல.
அப்படி ஒண்ணும் ஆயிடல சார். என் பொண்ணு சீக்கிரம் குணமாயிடும். உங்க நம்பிக்கை அந்த லட்சியத்தையும் நிறைவேற்றிக்கும்.
சாரி, உங்களுக்கு வேதனையா இருந்தாலும் உள்ளதை சொல்லாம இருக்க முடியாது. வைஜெயந்தி போலீஸ் ஆபீசருக்கு தகுதி இல்லைன்னு டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. நீ வருத்தப்படுவேன்னு தெரியுமா, ஆனாலும் பயன் இல்லை. உன்னை உத்தியோகத்துல இருந்து டெர்மினேட் பண்ணி கவர்மெண்ட் அனுப்பின ஆர்டர்ஸ்.
சார், என்ன சர்வீஸ்ல இருந்து டெர்மினேட் பண்ணாதீங்க. என் கால் மேல நான் நிக்க முடியும், சட்டத்தை நிலைநாட்ட முடியும். Believe me sir, sir please believe me sir.
Sorry Vyjayanthi, it's all over.
Sir, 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 ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் ஆதாரமா வச்சுக்கிட்டு என்ன உத்தியோகத்துல இருந்து நிக்கிறது அநியாயம் சார். சார், மெடிக்கல் போர்டுக்கு அப்ளை பண்றதுக்கு எனக்கு அவகாசம் கொடுங்க sir. Sir, sir. I will challenge my case in the tribunal.
District medical officer கொடுத்த அன்ஃபிட் சர்டிபிகேட் வச்சு சேலஞ்ச் பண்ணி அவ பிசிக்கலா ஃபிட்னு மெடிக்கல் போர்டுக்கு அப்ளை பண்ண போறா சார்.
சக்சஸ் ஆயிடுவாங்கறியா?
இம்பாசிபிள் சார். அடி எடுத்து அடி வைக்க முடியாத நிலையில இருக்கா. Foot drill, arm drill, rifle shooting, அப்பா ஒன்னா ரெண்டா சார். ட்ரைனிங் பீரியட்ல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாலோ இப்ப அதை விட டபுள் டபுள் கஷ்டத்தை அனுபவிக்கணும் சார்.
அப்போ நீ காலையில போய் சிவா விஷ்ணு கோயில்ல அபிஷேகம் பண்ணு.
ஏன்?
அவ உத்தியோகத்துக்கு லாயக்கு இல்லாம போகணும்னு.
உனக்கு கல்வி போதிச்ச குருவா இவ்வளவு நாளா உன்கிட்ட நான் எதுவும் கேட்கலம்மா. ஆனா இன்னைக்கு உன்கிட்ட நான் குருதட்சணை கேட்கிறம்மா. என்ன என் பொண்ணையும் பொண்ணு உன் குருவுக்கு நன்றி கடன் தீர்த்துக்க தாயே, நன்றி கடனை தீர்த்துக்க.
மாஸ்டர், நீங்க போட்ட அறிவு பிச்சையை நான் ஆயுதமா மாத்தி இதுக்கு காரணமானவனை தூக்கு மேடையில ஏத்தி கருணாவுக்கு வேண்டிய நியாயம் வழங்குறேன். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் குருதட்சணை.
அம்மா எங்கடி
திரும்ப உத்தியோகத்துல சேரணும்.
உன் ஆசையை தடுக்காத. நீ பொண்ணா இருந்து உன்னை போலீஸ்ல சேர்த்து அதுதான் இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கிடுச்சு. இன்னும் எதுக்குடி அந்த பாழ் உத்தியோகம்?
இல்லைங்க, அது உடனே உத்தியோகத்துல சேராட்டி போனா அந்த இடத்துக்கு வர்ற ஆபீசரை முத்துகிருஷ்ணன் விலைக்கு வாங்கிடுவாங்கிறது வைஜெயந்தி பயம்.
எஸ், மாஸ்டருக்கு நான் கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னா, கருணாவுக்கு நியாயம் கிடைக்கணும்னா நான் நடந்து ஆகணும், நான் நடந்தே ஆகணும்.
அம்மா வைஜெயந்தி.
வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் ஒரு போலீஸ் ஆபீசருக்கு இருந்தா எந்த நிலையிலையும் சேவை செய்ய முடியும்.
பெண்கள் எதிரில் வந்தா சுபம் நாங்க. கையையும் காலையும் உடைச்சுக்கிட்டாலும் கடுமையா போராடி லட்சியத்தை நிறைவேற்ற புரட்சி புயலா வந்த புதிய ஜான்சி ராணி. நாமினேஷன் போடுறதுக்கு போய்கிட்டு இருக்க உனக்கு எதிரில் வருதுன்னா எம்எல்ஏ என்ன, மந்திரி பதவியே கிடைக்கும். நாளைக்கு நீ ஹோம் மினிஸ்டர் ஆனா எந்த கையால உனக்கு விலங்கு போடணும்னு நினைச்சதோ அந்த கையாலே உனக்கு சல்யூட் அடிக்கும்.
வருங்கால உள்துறை அமைச்சர் சக்கரவர்த்தி, ஒழுக்கத்தின் மறுஉருவம் சக்கரவர்த்தி, மங்கையரை மதிக்கும் சக்கரவர்த்தி, எங்கள் குலக்கொழுந்து சக்கரவர்த்தி, முத்துகிருஷ்ணனின் மோகன செல்வன் சக்கரவர்த்தி.
அறிவில்லாதவன் எதையும் ஆரம்பிக்க மாட்டான். சோம்பேறி ஆரம்பித்து பாதியிலேயே விட்டு விடுவான். அறிவாளி கடைசி வரையில் போராடி போராடியே வெற்றி அடைவான். இது நான் சொன்னதில்ல, மேத ஒருத்தர் சொன்னது.